சென்னையில் தூய்மை பணியாளர்களை தனியார் மயமாக்கும் முயற்சியை மேயர் பிரியா அவர்கள் கைவிட வேண்டும் ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பதிமூணு மண்டலங்களும் தற்போது இரண்டு மண்டங்களை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தனியார் மயமாக்குவதில் கண்டிப்பாக தேவையில்லாத ஒன்று சாதாரண ஆசிரியர்கள் தன்னுடைய ஆசிரியர் பணியில் தன்னுடைய அரசு பள்ளியிலே தன்னுடைய மகனை சேர்க்காத ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கும் அரசு ஊழியர்கள் தனியாரிடம் படிக்க வைத்து அரசு வேலைக்காக அவர்கள் போராடுகிறார்கள் ஆனால் மனித கழிவுகள் முதல் அனைத்தையும் வாரும் அந்த தூய்மை பணியாளர்களை அரசு ஊழியர்களாக்க வேண்டும் ஆசிரியர்களுக்கு இணையான சம்பளம் கொடுக்க வேண்டும் காலையில் பத்து மணிக்கு போய் ஐந்து மணிக்கு ஒரு அரசு ஊழியர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஐம்பது வயசுக்கு மேல் என் வயது உள்ளவர்களுக்கெல்லாம் ஒரு லட்சம் ரூபாய் தரப்படுகிறது அதுபோன்று தர வேண்டும் ஆகவே தூய்மை பணியாளர்கள் தமிழகம் புதுச்சேரி இந்தியா முழுவதும் தூய்மை பணியாளர்கள் அரசு ஆசிரியர்களுக்கு இணையான சம்பளத்தை கொடுக்க வேண்டும் இன்னும் எட்டாவது கமிஷன் வந்தால் இரண்டு மூன்று லட்சமாகிவிடும் அவர்கள் என்ன செய்கிறார்கள் தமிழகம் புதுச்சேரியில் ஒரு ஆசிரியர் பத்து சதவீத ஆசிரியர்கள் கூட தன்னுடைய மகனை மகளை அரசு பள்ளியில் சேர்ப்பதில்லை ஏ தமிழகத்தில் தற்போது இரநூத்தி இருபது பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன அந்த பள்ளியில் பணியாற்றும் அரசு ஆசிரியர் ஏன் அந்த பள்ளியில் அந்த தன்னுடைய மகனை சேர்க்கவில்லை ஏனென்றால் அங்கு ஒரு சொல்லி கொடுப்பது இல்லை ஆகவே திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்கள் வீட்டு பணத்தை கொடுக்கவில்லை அரசாங்க பணம் அங்கே வசூல் செய்யப்படுகின்ற வரி பணத்தை அரசு ஊழியர்களாக்கி தூய்மை பணியாளர்களுக்கு ஆசிரியர்களுக்கு இணையான ஒரு லட்ச ரூபாய் சம்பளத்தை தர வேண்டும் அவர்கள் மனித கழிவு எச்சை எப்படி சொல்வது என்றே தெரியவில்லை அவர்கள் அதை அதை அருகிலே சென்றால் கூட சிறுநறு கழிவு கூட செல்ல முடியவில்லை நம்மால் அப்படி இருக்கின்ற அந்த குப்பைகளை வாரியம் அந்த ஒரு புனிதமான தொழில் செய்யும் இந்த தூய்மை பணியாளர்களுக்கு புதுச்சேரி ஐக்கிய ஜனதாதளம் ஆதரவு தருகிறது உடனடியாக தமிழகம் முழுவதும் புதுச்சேரி முழுவதும் இருக்கின்ற தூய்மை பணியாளர்களை அரசு ஊழியர்களாக்க வேண்டும் தனியார் நிறுவனங்கள் கமிஷனுக்காக செயல்படுத்துவது முற்றிலும் தேவையில்லாதது ஆகவே உடனடியாக அவர்களை அரசு ஊழியர்களாக்கி ஆசிரியர்களுக்கு தரும் அந்த காப்பும் திட்டம் அந்த அந்த தூய்மை பணியர்கள் ஒழுங்காக வேலை செய்தால் நோயே வருவாது வராது ஆகவே உடனடியாக அரசு ஊழியர்களை ஆசிரியனை அரசு ஊழியர்களை இணையான சம்பளத்தில் அவர்களை தூய்மை பணியர்கள் பணியமர்த்த வேண்டும்